ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரெண்டு அன்சீன் நடந்த விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டிக்கெட் டு ஃபினாலே முடிஞ்சு விஷ்ணு வந்து வெற்றிகரம் ஆயிடுச்சு. அடுத்து கேஷ் பாக்ஸ் தான் இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ யார் எடுக்க போகிறா அப்படின்ற ஒரு போட்டி வந்து பார்த்தீங்கன்னா நிலவிட்டு இருக்கு. ஒரு பக்கம் விசித்ரா வந்து அன்சீனில் ரொம்ப வந்து புலம்புறாங்க. லைக் எல்லாருமே என்னை டிஸ்அக்ரி பண்ணிட்டீங்க, ஒருத்தன் கூட என் பார்வையில் பார்க்கல. ஏன்னா ஒட்டுமொத்த பேரும் வந்து டிஸ்அக்ரி பண்ணது அப்படிங்கிறது விசித்ராவுடைய ஸ்பீச்சுக்கு மட்டும்தான். ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப கேவலமாக பேசுனாங்க அப்படிங்கிறது தான். ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னா, தினேஷ் கூட அவங்க பேசுகிறான் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைனல் பண்ணும் பொழுது ஏதாவது ஒரு பர்சனலாக பிடிச்சி பேசி விட்டுறாங்க. விசித்ராவுடைய ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வீட்டிலலாம் இப்படி தான் இருப்பீங்க போல், அதாவது அவங்கள்ட்ட கேட்டுட்டு ஆமாம் சொல்லிக்கணும், சாரி மேடம் நான் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா விசித்ரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்முன்னு ஆயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா WCP Vichitra என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அப்போ கேட்க மாட்டீங்க, உங்கள் வீட்டில் இப்படி தான் இருப்பீங்களா, நீங்கள் எப்படி பழகுவீங்களா, உங்கள் ஒய்ஃப் கிட்ட எப்படி தான் இருப்பீங்களா, உங்கள் ஒய்ஃப் உங்கள் ஹஸ்பண்ட் எப்படி இருப்பாங்க, உங்கள் ஒய்ஃப் வந்து எப்படி பழகுவாங்க, உங்கள் ஒய்ஃப் வந்து எப்படி இருப்பாங்க உங்க கூட அப்படின்ற மாதிரிலாம் வந்து இப்படி பேசிடுவாங்க. ஸோ பேசும்போது நமக்கு என்ன ஆகும், ரைட்டு எங்களை பற்றி பேசுறியா மாவளை ஒன்றை வச்சு செய்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம செய்வோம். ஸோ இது தினேஷுக்கு ஏகப்பட்ட இடங்கள் நடந்திருக்கு. ஒரு இடத்துல வந்து பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு உள்ளே போவார். சரி ஓகே நீங்கள் கூப்பிட்றீங்களா நான் வரேன்ட்டு அங்கே போய் பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தினேஷ் சொல்கிற மாதிரி மைக்ரோ ஸ்டாம்பிங் பண்ணி விட்ருவார். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அது இவங்க எல்லாரும் சேர்ந்து சொல்கிறாங்க, மேம் அது ஒரு டாஸ்க், அதில் பல நீங்கள் பேசின பாயிண்ட் வந்து எங்களுக்கு டிஸ்அக்ரி ஆகிருக்கு, சில பாயிண்ட் அக்ரி ஆகிருக்கு. நாங்கள் பெர்முடேஷன்ஸில் பார்க்கும்போது எல்லாருமே வந்து மேக்ஸிமம் பாயிண்ட் வந்து டிஸ்அக்ரியில் இருக்குது, அது ஜஸ்ட் டாஸ்க் அப்படின்றாங்க. இல்லை இல்லை நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, யாருமே என்னுடைய புரிதலில் நீங்கள் இல்லவே இல்லை, நீங்கள் அப்படி நினச்சிக்கோங்க, அவர் நல்லவர் நான் கெட்டவர் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் வந்துட்டாங்க. ஸோ இப்போ நமக்கு ரூமரும் என்ன வருது அப்படின்னா, பணப்பெட்டியை விசித்ரா தூக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி வருது, 13 லட்ச ரூபா தூக்கிட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ நாளைக்கு எபிசோடில் இது காண்பிக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி நிறைய ரூமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ உண்மையிலேயே இந்த ஒரு பொசிஷன் தான் எல்லா ஹவுஸ்மேட்ஸும் சேர்ந்தடி பண்ணது. ப்ளஸ் அவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு வின்னிங் குவாலிட்டி நமக்கு இல்லை, எப்படினாலும் டாப் 5 தான். ஸோ அதுக்கு வந்து நம்ம பெட்டி எடுத்துகிட்டு போனால் நம்ம ரன்னராச்சு ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிவிட்டு அவங்க பெட்டியை தூக்கிட்டாங்க போல தெரியுது. ஸோ இதுதான் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது சொல்கிறாங்க. பட் இது ரூமர் தான், இன்னும் வந்து கன்ஃபார்ம்டாக நியூஸ் வரல. இது ஒரு அன்சீன் நடந்தது. அடுத்து விஷ்ணுவோடைய கேமை ரொம்ப டிசால்வ் ஆயிடுச்சு அவருக்கு. மாயா பூர்ணிமா நான் யூஸ் பண்ணனா, மாயா பூர்ணிமா யூஸ் பண்ணனா அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா கூட உட்காந்துட்டு நான் பூர்ணிமா யூஸ் பண்ணல உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. அர்ச்சனா தெளிவாக சொல்லிருச்சு, ஏங்க எனக்கு விஷ்ணுங்கிற பையனை பிடிக்கும், பட் ஆனால் விஷ்ணு ஆடுற கேம் எனக்கு பிடிக்காது அந்த மாதிரி சொல்லிருச்சு. அதுக்கு விஷ்ணு சொல்லிட்டான், ஆமாம் நானாச்சும் கேம் ஆடுறேன், பிடிக்கோ பிடிக்காத, நீ கேமே ஆடல சும்மா தானே இருக்க உட்காந்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி விட்டான். அது வேறு விஷயம் வைங்களேன்.
பட் இருந்தாலும் இந்த ஒரு பாயிண்ட் சரியான பாயிண்ட் அர்ச்சனா சொன்னது. அது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. நீங்கள் வேணும்னா ஓகேனா பூர்ணிமா யூஸ் பண்ணிக்கிறீங்க, வேணான்னா பூர்ணிமா வந்து தூக்கி போட்டுறீங்க, இது வந்து தப்பாக இருந்தது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் தினேஷும் மணியும் இவர் மேலே உண்மையிலேயே அக்கறைப்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, கூப்பிட்டு தனியாக உட்கார வச்சு நீ என்னென்ன தப்பு பண்ணுற, பூர்ணிமாவை எந்த இடத்துல யூஸ் பண்ண, அதை யூஸ் பண்ணி நீ எதுக்கு தூக்கி போட்ட அப்படின்றத டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து கொஞ்சமாச்சு நம்ம விஷ்ணுவுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ க்ளீனாக யாரும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அந்த சினாரியோவில் பக்காவாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதாவது நீ எந்த வாரத்தில் மாறின, நீ உங்கள் அம்மா சொன்னதுலேருந்து பூர்ணிமாவை பற்றி நீ தப்பாக நினச்சிட்ட, அது வரைக்கும் நீ வந்து அவங்களுடைய அனுமதி இல்லாமல் எதுவும் நீ பண்ண மாட்ட, கொஞ்சம் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி தான் கிடந்த. உங்கள் அம்மா வந்து சொன்ன பிறகு தான் நீ வந்து கம்ப்ளீட்டாக அவங்கள விட்டு வந்த, இல்லாட்டி நீ வந்து அவங்க கேமுக்குள்ளே தான் இருந்திருப்ப அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொன்னாங்க. அது விஷ்ணுவுக்கு வந்து ஒரு பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ that is good. அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. ஸோ இந்த ரெண்டு தான் அன்சீனில் நடந்த நிகழ்வுகள், ஓகேங்களா? அடுத்து வந்து எபிசோடில் நடந்ததையும் அப்படியே டிஸ்கஸ் பண்ணிடலாம் ஒன்று ஒன்றா, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமாவை பற்றி மணி விஷ்ணுவும் மணி விஷ்ணுவை பற்றி பூர்ணிமாவும் வந்து பார்த்தீங்கன்னா மாயாவும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் நடக்குது. ஸோ அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் செலிப்ரேஷன் வந்துச்சுல்ல நேற்று, அப்போ கை கொடுக்கும் போது அவன் கை கொடுக்கல ஒழுங்கா, நான் தான் போய் கொடுத்தேன், ஒரு பேசிக் ஹியூமனிட்டி கூட இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிகிட்டு இருக்காரு. இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் விஷ்ணு பாருங்கள் எப்படி யூஸ் பண்ணுறாருன்ட்டு மார்னிங் ஆக்டிவிட்டியில் வந்து என்ன போட்டு விட்டார். ஏன்னா மார்னிங் ஆக்டிவிட்டியில் என்ன சொல்லியிருப்பான்னா எல்லாரையும் நம்பக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான் சர்காஸ்டிக்காக. அது வந்து கொஞ்சம் பேக் ஃபயர் ஆயிடுச்சு. உடனே பூர்ணிமா தனியாக கூப்பிட்டு வச்சு மேக்கப் ரூமில் நான் முட்டாளுங்க, என்னை 100 நாள் வந்து ஒருத்தர் யூஸ் பண்ணியிருக்கான் பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி பின்னாடி மாயா உட்காந்துட்டு நீங்கள் முட்டாள் தான், உங்களை வேணும் யூஸ் பண்ணியிருக்கான் 100 நாள், ஆனால் அது அவன் கிடையாது நான் தான் அப்படின்ற மாதிரி சொன்னால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க மாயா பொறுத்த வரைக்கும். But she used it. Vishnu அவ்வளோ நாள் யூஸ் பண்ணல, பட் மாயா 100 டேஸும் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதை சீக்கிரம் புரிந்து கொள்வார்களா பூர்ணிமா அப்படிங்கிறது தெரியல. இந்த வாரம் மேபி வெளியேற்றம் அப்புறம் புரியும் நினைக்கிறேன். அப்புறம் கேஷ் பாக்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு பிக் பாஸ். சரியா? திருப்பி பூர்ணிமா அழுகுறாங்க, என்னை யூஸ் பண்ணிட்டாங்க, என்ன முடியல, என்னால் மாதுளை வேணும்னா அந்த மாதுளை ராஜா என்ன வேணாலும் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி நம்ம மாயா சொல்கிறாங்க விஷ்ணுவை பற்றி. அவனுக்கெல்லாம் வந்து ஹானஸ்டியே கிடையாது, லக்கில் தான் வாங்கினான் டிக்கெட்டு ஃபினாலே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, யோசிக்காது அப்படின்னு. மணி விஷ்ணு இந்த சைடு பேசுனது நல்லா இருந்துச்சு. என்ன அப்படின்னா, மச்சான் என்னையும் இந்த விக்ரம் நிக்சனு ஐசு ஜோவிகா மாதிரி வந்து ஒரு மண்டையை கழுவி ஒரு கேமுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அந்த குழிக்குள்ளே நானும் தான் கிடந்தேன். எங்கள் வீட்டில் இருந்து அந்த குழிக்குள்ளேருந்து தூக்கி விட்டாங்க. இப்போ தான் எங்கள் பிளான்லாம் எனக்கு தெரியுது. அதனால தான் வந்து மாமா நான் வந்து இது பண்ணல, இல்லாட்டி நான் என்னை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருப்பாங்க, மண்டையை கழுவிருப்பாங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாரு. சரியா? அடுத்து இந்த பிக் பாஸ் வந்து ஒரு ஒருத்தவங்களா செலக்ட் பண்ணி நீங்கள் அவங்கள பற்றி பெஸ்ட்டு ஒர்ஸ்ட் எல்லாம் சொல்லணுன்னாங்க. ஸோ விஜய் அர்ச்சனா, விஜயவர்மா அர்ச்சனா, அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பெரிய ஒரு விஷயமும் இல்லை. எல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மாக் போட்டாங்கல்ல டம்முன்னு தூக்கி நம்ம பிரதீப், அது வந்து கேமில் அப்படிதான் அப்படின்ற மாதிரி லூஸ் தரம் பேசியிருந்தாங்க விசித்ரா. பிக் பாஸ் வந்து உடனே யோ நிப்பாட்டுப்பா, அக்ரி டிஸ்அக்ரி மட்டும் காட்டு அப்படின்ட்டாரு. அப்புறம் பூர்ணிமா விஷ்ணு வார வாரம் ஒரு மூஞ்ச காட்டுவேன் அப்படின்ற மாதிரி விஷ்ணுவை பற்றி சொல்லிட்டாங்க. நான் தான் யூஸ் பண்ணி கிருஷி பேப்பர் மாதிரி தூக்கி போட்டிருக்காரு என்ன அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அப்புறம் மாயாவுக்கும் விஷ்ணுக்கும் லைட்டாக சண்டை வருது அந்த இதுலேயே. நீ ஜீரோ அப்படின்றான், உன்னால தாண்டி அப்படி இருக்கா அப்படி ஆச்சு ஊச்சுன்னு பேசுகிறாங்க. அப்புறம் மாயா அர்ச்சனாக்கு வருது, ட்ரமாட்டிக்கு கேமராக்கா நடிக்கிற அப்படின்ற மாதிரிலாம் 2 பாயிண்ட் வைக்கிறாங்க. மற்றபடி ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போல்லாம் ரொம்ப சூப்பராகிட்டாங்க, க்யூட் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. உடனே எல்லாம் அக்ரியை காட்டிட்டாங்க. விச்சு தினேஷுக்கு தினேஷ் பற்றி எல்லாமே வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாரும் இவரை வந்து நம்புறவங்கெல்லாம் வந்து இவங்க கவுத்து விட்டாங்க அப்படின்ற பாயிண்ட்டு, தினேஷ் கொடுக்க இருக்கிறவங்க எனக்கு அகைன்ஸ்டாக இருப்பாங்கிற பாயிண்ட்டு, லேடிஸ் எப்படி பேசணும் அப்படிங்கிற பாயிண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்அக்ரி தான் அப்படின்ற மாதிரி 6 டிஸ்அக்ரி கொடுத்துட்டாங்க. மணி மாயா மேட்ரு நல்லா இருந்துச்சு, சூப்பராக சொன்னான், கேம் எக்ஸ்போஸ் பண்ணிட்டான். அவங்களே உழுவாங்களாம், அவங்களே எந்திரிப்பாங்களாம், அது என்னடா கேம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் வெஞ்சன்ஸ் இருக்கும்போது தண்ணி கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்கப்பா அவங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னது சூப்பராக இருந்தது. இப்போ விஷ்ணு பூர்ணிமாவோட கேம் ஒட்டுமும் உடச்சிட்டாரு. மாயா கூட தான் நீ கேமில் ஃபுல்லாக இருக்க, நீயும் மாயா ஒரே பிளேயர் தான் அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி விட்டு உனக்கு அக்செப்டன்ஸ் கிடையாது, உன் கேப்டன்சி நல்லா பண்ண, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸோ மாயா வின் பண்ணுறாங்க, 6 பாயிண்ட் எடுத்திருக்காங்க. உடனே விசித்ரா ஒரே புலம்புற, தினேஷ் வந்து ப்ரெசண்ட்டு, நான் ஆப்சண்ட் ஆகிட்டேனே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. சரியா, ரவீனாலாம் அவங்க கூட இருக்கும்போது அப்படி தானே பேசிகிட்டு இருப்பா அப்படின்னு சொன்னாங்க. ரவீனாலாம் அப்படி பேச மாட்டாளே அப்படின்னு, ஏன் உங்களுக்கு தான் ரவீனா பிடிக்காதுன்றாங்க. ஏங்க அதுதாங்க உங்கள் புரிதல் விசித்ரா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். அப்புறம் மணி வந்து ரிவ்யூ பண்ணுறாரு விஷ்ணு பூர்ணிமா பேசுனது. மச்சான் நீ எல்லாம் நல்லா பேசுனா கொஞ்சம் லென்த்தாக பேசிட்ட, பதிலுக்கு பதில் இருந்துச்சு, பட்டிமன்றம் மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் அர்ச்சனா ஐயோ மாயா பூர்ணிமா பேசுகிறத பார்த்து ஜாலியாக பேசுங்கப்பா, எனக்கு இந்த கேமே பிடிக்கல அப்படின்ற மாதிரி. எதுக்கு தான் இந்த கேமுக்கு அர்ச்சனா வந்தாங்கன்னு தெரியல, ஃபன் பண்ணிட்டு ஜாலியாக வர்றதுக்கு இது கேம் கிடையாது, பட் அதுக்கு தான் மக்கள் பிடிச்சிருக்கு அர்ச்சனாவில், வேறு லெவலு. அப்புறம் அர்ச்சனா விஷ்ணு வந்து கன்வின்ஸ் பண்ணது, அதாவது விஷ்ணு அர்ச்சனா கன்வின்ஸ் பண்ணது. அடுத்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலேயில் வந்து நான் அதர்ஸ் லக்கால தான் நீங்கள் வந்தீங்க அப்படின்ற மாதிரிலாம் அர்ச்சனா நம்பிட்டு இருக்கிறது இன்னும் கொடுமையாக இருந்தது. அது விஷ்ணு போட்ட எஃபர்ட் தான், வேறு எதுவும் கிடையாது. லக்குலாம் வந்து அந்த டாஸ்க்லேயே வந்து எல்லாம் சேர்ந்து ஆடணுன்ற மாதிரி இருக்குது. சரியா, ஸோ அது ஒன்று. அதே மாதிரி விசித்ரா தினேஷை பற்றி புலம்புனது, நான் பார்க்குற விஷயத்தை நீங்கள் பார்க்க மாட்டீங்க எல்லாம் சொல்லி சொன்னோடனே மாயா சொல்கிறாங்க, ஏங்க அவர் சப்போர்ட்லாம் பண்ணலைங்க, அந்த டாஸ்கில் டிஸ்அக்ரி அவ்வளோதான், புரிய மாட்டேது அவங்களுக்கு. விச்சு புலம்பிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இவ்வளோ தான் கைஸ் அப்டேட்டு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். ஸோ விசித்ரா பணம் பெட்டி எடுப்பார்கள் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்கள். Thank you, good bye.